நெஞ்சுவலி அஞ்சீனா அறிகுறிகள். இந்த வலி பொதுவாக நெஞ்சில் ஆரம்பித்து தாடை, கை, கழுத்து என்று பரவும். சில சமயம் முதுகுக்கும் பரவும். வலி தொடர்ந்து இருக்கும். எப்போது ஏற்படும்? அதிக தூரம் நடக்கும்போதோ, படியேறும் போதோ, உடலளவில் கடுமையான செயல்களில் ஈடுபடும் போதோ, மன அழுத்தத்தின் போதோ நெஞ்சு வலி ஏற்படும். ஓய்வு எடுத்தால் வலி குறைந்து நின்றுவிடும். சிலருக்கு வேலை செய்யாமல் ஓய்வாக இருக்கும்போதே கூட நெஞ்சு வலி ஏற்படலாம். இந்த குறிப்பிட்ட நிலை ஆபத்தானது. ஏற்கனவே ஒரு முறை நெஞ்சுவலி வந்திருந்து இப்போது குறைந்த வேலைகளை தொடர்ந்து செய்யும்போது கூட நெஞ்சுவலி வந்ததென்றால் நிச்சயம் உடலை கவனிக்க வேண்டும். ஒருமுறை நெஞ்சுவலி வந்தால் கூட மருத்துவரை அணுகி பரிசோதித்துக் கொள்வது அவசியம். நெஞ்சுவலி இருப்பவர்க்கு மாரடைப்பு வரும் வாய்ப்பு அதிகம். சரியாக கையாண்டால் வலி வராமல் தடுத்து ஆரோக்கியமாக வாழ முடியும்.